மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பேசலாம், கதைக்கலாம். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துபாய் நாட்டுல ஒளிந்து கொண்டு முகவரி இல்லாம, பேர் இல்லாம, பட்ட பேர்ல பல்வேறு கொலை, கொள்ளை, கப்பம் அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்செயல்களோடு சம்பந்தப்பட்ட பஸ் லலியா என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தரை வந்து போலீசார் அதிரடியாக கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. இந்த பஸ் லலியா யாரு அப்படின்னு பார்த்தா, தனக்கான ஒரு போதை ராஜ்யம் உருவாகணும் அப்படின்னு சொல்லி அதிகாரத்தை கைப்பற்றணும், தன்னை கண்டு அனைவரும் பயப்படணும் என்ற அடிப்படையில தான் அந்த பகுதியில இவ்வாறான பல்வேறு குற்றச்செயல்களை செய்து வந்த தகவல் பதிவாகி இருந்தது. இவருடைய குற்றச்சாட்டுகள் ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து கொலை அப்படின்னு ஒரு விஷயம்தான் முன்னிலைப்படுத்தப்படுது. அதுல ஒரு மாதத்துக்கு முன்னர் பனா மந்திரி என்று சொல்லப்படுகின்ற பிரதேச சபை முன்னாள் உறுப்பினராக இருந்த சஜபே கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துவராக இருந்தவர் தான் இந்த பனா மந்திரி. இவரை வந்து நடுரோட்டில் வச்சு 2 பேரை அனுப்பி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துல கைதான 2 துப்பாக்கிதாரிகளும் அதே போன்ற கார் வண்டியை ஓட்டி வந்த சாரதியும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஸ் லலியா போட சொன்னாரு, போட்டாச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே பனா மந்திரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஸ் லலியாவோட ரொம்ப நெருக்கமாக இருந்து இங்க சொத்து பத்துக்கள் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு தகவல் அங்க அனுப்பி 8 கோடி 10 கோடி கப்பம் கேட்பாங்க. அதுல ஒரு கொமிஸ் இவருக்கு கிடைக்குமா? ஒரு கட்டத்துல எதுக்குடா இந்த பொழப்பு அப்படின்னு நினைச்சு நாம இதை செய்யலாமே அப்படின்னு சொல்லி இவர் ஒரு எடுவை எடுத்திருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடியாக பஸ் லலியாட பேரை பயன்படுத்தி இவர் கப்பம் வாங்க ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த ஒரு செய்தி கேட்டுத்தான் சரி பரவாயில்ல சோழியை முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி பஸ் லலியா என்ன பண்ணிருக்காருன்னா, இவர் ஹோட்டலோடு கட்டுறதை அதுவும் கப்ப சல்லிகளில் தான் கட்டுறதாக தெரிய வந்திருக்குது. ஒரு மெட்டல் லோடு வருது போய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார் ஃபோனில். இவரும் ஆசைப்பட்டு ஓடோடி போனாரு. அது கல் இல்லை, அது கல்லறைக்கான கல் அப்படின்றது தான் பிறகு தெரிய வந்திருக்குது. கூடவே 2 துப்பாக்கிதாரையும் அனுப்பி தான் இவரை சோழியை முடிச்சுதான் சொல்லப்படுது. அது மட்டுமல்ல, தெமட்டகொட ருவான படுகொலை செய்யறதுக்கு 2 பேரை இவர் ஹயர் பண்ணியிருக்கிறாரு. T56 துப்பாக்கியையும் கொடுத்து தான் அனுப்பினாங்க. வேறொரு பிரச்சனையில தகராறுல பையையும் போட்டுட்டு பைக்கையும் போட்டுட்டு அவங்க 2 பேரும் தலைமறைவானாங்க. விசாரணையில தெரிய வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் லலியா தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கான ஏற்பாடு செஞ்சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இது மட்டுமல்ல, போதைப் பொருள் கடத்தல் வணிகம் அப்படின்ற பாரிய அளவுல செஞ்சு கொண்டிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, கப்பம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, பாரிய அளவுல கப்பம் கேட்கறது, மிரட்டுறது, அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற வர்த்தகர்கள் அனைவருமே ரொம்ப பயத்தோடு வாழ்ந்த சூழல் தான் இவரை பற்றி சொல்லப்படுது. இப்போது இவரோட கைது தொடர்ந்து வந்து பால்ச்சோறாக்கி பட்டாசு கொளுத்தி ஓஹோண்டு ஒரு பெருநாளை கொண்டாடுற மாதிரி அந்த பிரதேச மக்கள் கொண்டாடி இருக்கின்ற சம்பவமும் பதிவாகி இருந்தது. இவ்வளவு தூரம் மக்கள் இவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி தான் கிடைச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் இவர்களுடைய கைது மக்களுக்கு சந்தோஷத்தையும் பாதிக்கப்பட்டவனுக்கு நீதியையும் பெற்றுக் கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்து எப்போது பஸ் லலியா நாட்டுக்கு அழைச்சு வரப்படுவார், என்னென்ன குற்றங்கள் செய்திருக்கிறார் என்ற பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேபாளில் வச்சு இஷாரா செவந்தி உள்ளிட்ட 5 பேரை கைது செஞ்சாங்க இல்லையா? அதுல யார் யார் என்னென்ன குற்றங்களோட சம்பந்தப்பட்டாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. நேபாளுக்கு சென்றிருந்த எஸ்எஸ்பி ஒழுகொல அவரோட இணைந்து மற்றும் ஒரு போலீஸ் அதிகாரி போய்தான் நேபாள் போலீஸ் அதிகாரிகளோட சேர்ந்து இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சிருந்தாங்க. அதுல இஷாரா செவ்வந்தியோடு வேறு யாரு கைது செய்யப்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜே.கே. பாய் என்று சொல்லப்பட்டவர் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை சேர்ந்தவர். இவருடைய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னென்ன குற்றங்கள் எல்லாம் பெரும் கொலைகள், கொள்ளைகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை செய்யறவங்க நாட்டை விட்டு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டா இவர் அதுக்கான பத்திரங்களை கச்சிதமாக செஞ்சு படகின் மூலம் வெளிநாடு அனுப்பி, இந்தியா அனுப்பி, இந்தியாவிலிருந்து போலி ஆவணங்களை தயார் செய்து பத்திரமாக எந்த நாட்டுக்கு அவங்க போகணுமோ அந்த நாட்டுக்கு அனுப்பி வைப்பார் அப்படின்னு ஒரு விஷயம் தான் சொல்லப்படுது. இவர் தான் வந்து இஷாரா செவ்வந்திய பத்திரமாக இந்தியா வரைக்கும் கொண்டு சென்று அங்கிருந்து புகையிரத்தினூடாக நேபாள் வரைக்கும் கொண்டு சென்றதாக இப்போது தெரிய வந்திருக்குது. அதற்காக கிட்டத்தட்ட 75 லட்சம் தொடக்கம் ஒரு 80 லட்சம் பணம் kehelbaddara Padme கொடுத்ததாக kehelbaddara Padme வாக்குமூலம் சொல்லியிருந்தாரு. முதன்முறையாக ஒலுகொல சார் கைது செய்தது வந்து ஜே.கே. பாயத்தான். ஜே.கே. பாயனுடைய உதவியை கொண்டுதான் இஷாரா செவ்வந்தி இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சாங்க. என்னை தவறான ஒரு இடத்தை அவர் காட்டியிருக்கிறாரு. ஒலுகொல சார் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, நேபாள் போலீசாரோட உதவியோடு சரியாக செவ்வந்தி இருக்கிற இடத்தை போய் சேர்ந்தாங்க. உடனடியாக ஒலுகொல சார் கண்டதும் எப்படி சோமாரிங்களா அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டிருக்கிறாரு. அப்போது இஷாரா செவ்வந்தி என்ன சொல்லியிருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒலுகொல சார் வருவாரு, என்னை கைது செய்வாரு அப்படின்னு ஒரு விஷயம் எனக்கு தெரியும் சார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். பேச ஒன்றும் இல்லை, அதனால பேசியிருக்கிறார். சார் வருவாரு, பிடிப்பாரு, ஜெயில போடுவாங்க, களி தின்ன வைப்பாங்க அப்படின்னு உணர்வெல்லாம் இருந்திருந்தா நீதிமன்றத்துக்குள்ள இப்படியான குற்றத்தை நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. செய்ய முதல் நீங்க யோசிச்சு இருக்கணும் அப்படின்றது தான் நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். அடுத்தது இவரோட கைது செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நொகேகொட பபி என்று சொல்லப்பட்டவர். இவரும் பல்வேறு கொலைகளோடு, கொள்ளைகளோடு, கப்பத்தோடு சம்பந்தப்பட்டவர். வெளிநாட்டுல இங்க பதுங்கி இருந்திருக்கிறாரு. இவரையும் பத்திரமா இவர் தான் கொண்டு சேர்த்திருப்பார் என்று தான் நம்பப்படுது, சந்தேகிக்கப்படுது. இவரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவரையும் நாட்டுக்கு கொண்டு வந்துட்டா என்னென்ன குற்றங்கள் செஞ்ச என்ன ஏதுன்னு பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். அடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுரேஷ் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர், அவரும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுது. மற்றும் கம்பா பபா என்று சொல்லப்படுகின்ற மற்றும் ஒருவரையும் கைது செஞ்சிருக்கிறாரு. இந்த பபா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கெஹல்பத்ர பத்மைக்காக வேண்டி ஒர்க் பண்றவர், பல்வேறு போதைப் பொருள் வியாபாரத்தோட சம்பந்தப்பட்டவர், பல்வேறு கொலைகளோட சம்பந்தப்பட்டவர். கெஹல்பத்ர பத்மையினுடைய தேவைக்காக வந்து கம்பா உஸ்மன் என்று சொல்லப்படுகிறவரை படுகொலை செய்வதற்கு வாகனத்தை ஓட்டி வந்தவர், அந்த துப்பாக்கிதாரிக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செஞ்சவர் தான் இந்த கம்பஹா பபா என்று சொல்லப்படுறவர். பல்வேறு குற்றச் செயல்களோட சம்பந்தப்பட்டவர், குற்றச் செயல்களோட, கொலையோட, கப்பம் அப்படின்னு பல்வேறு விஷயங்களோட சம்பந்தப்பட்டவங்க. கம்பஹா பபா 50 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுப்பதற்கான முயற்சியை எடுத்திருக்கிறாரு ஒலுகொல சேர்ட்ட.
எப்படியாவது இதுல இருந்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் ஒலுகொல சேர்ட்ட நடக்குமா என்ன? அப்படி நடக்குமாக இருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்க கூட மாட்டாரு. எனவே இப்படியான ஒரு முயற்சியையும் கம்பஹா பபா செய்ததா சொல்லப்படுது. பேர்கள் எல்லாம் பாருங்களேன், பபா, பேபி, பாய். அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இஷாரா செவ்வந்தியோடு மற்றும் ஒரு பெண் கைது செய்யப்பட்டா. இவ வந்து தக்ஷி என்று சொல்லப்படுகின்ற இளம் பெண் தான் அவ. ஏன் தக்ஷி இதுக்குள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப போலீசார் சந்தேகிக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய பெயரில் தான் இஷாரா செவ்வந்தியை ஐரோப்பா நாடொன்றுக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்ததாக சொல்லப்படுது. பக்ஷி செவ்வந்திய ஒத்த உருவத்தை சேர்ந்தவங்க, இரட்டை குழந்தைகள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒத்த உருவத்தை உடையவங்க. ஒருவேளை தக்ஷிய நேபாளத்துல விட்டுட்டு இஷாரா செவ்வந்திய ஐரோப்பா நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது தான் இவங்களோட திட்டமாக இருந்திருக்கும். போலீசார் ஒருவேளை கைது செஞ்சா தக்ஷியை கைது செய்வாங்க. விசாரணைகள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது விஞ்ஞான பகுப்பாய்வுல இது இஷாரா இல்லைன்ற ஒரு விஷயம் தெரிய வரும். அப்போது பல ஆண்டுகள் ஓடிடும். எனவே இவவும் விடுதலையாகி வெளியே வந்துடுவா. இஷாரா செவ்வந்தியும் பத்திரமாக வெளிநாட்டுக்கு சென்றுடலாம், இந்த கேஸ் அப்படி முடிஞ்சிடும் அப்படின்றது தான் இவங்களோட திட்டமாக இருந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கிறாங்க. இப்போது அந்த யுவதியையும் கைது செஞ்சிருக்கிறாங்க. மற்றொரு விஷயம் இவங்க சந்தேகிக்கிற விஷயம் போலீசார் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறித்த தினத்தன்று கணேமுல்ல சஞ்சீவியை படுகொலை செஞ்சுட்டு வந்து துப்பாக்கிதாரி வந்து மன்னார் நோக்கி பயணிக்கிற இடத்துல தான் புத்தளத்துல வச்சு கைது செய்யப்பட்டார். இஷாரா செவ்வந்தி என்ன பண்ணிக்கிறான்னா மித்தனை பகுதிக்கு பயணமாக இருக்கிறா அப்படின்ற விஷயம் தெரிய வருது. மித்தன பகுதிக்கு ஏன் போனா? சொந்த ஊரும் கிடையாது, திருமணம் முடிச்ச ஊரும் கிடையாது, ஏன் மித்தனைக்கு போனா அப்படின்னு ஒரு கேள்வி இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. மித்தனிய பகுதியில வந்து kehelbaddara Padme, கொமாண்ட சலிந்து, பெகோ சமன் இவங்களுக்கெல்லாம் விசுவாசமாக அரசியல் ரீதியாக பலம் பெற்று பல்வேறு குற்றச்செயலை செஞ்சவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பத் மனம்பேரி. எனவே சம்பத் மனம்பேரி சில தினங்கள் பாதுகாப்பாக வச்சிருந்து இந்த ஏற்பாடுகள் எல்லாம் அவர்களுக்காக செஞ்சாரா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. ஆரம்பத்தில் என்ன சொல்லுவாரு, எனக்கு தெரியாது, செவ்வந்தியாவது மம்மந்தியாவது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவாரு. நல்லா கேட்டு பிடிங்க, திரும்ப சொல்லுவாரு, அப்படி ஒருத்தி வந்தா நான் தான் எல்லாம் செஞ்சேன், ஆனா அவதான் இவ அப்படின்னு தெரியாது, கணேமுல்ல சஞ்சீவை கொண்டதான் எனக்கு தெரியாது, ஆனா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அலட்டலை அலட்டுவாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கக்குவாரு. இந்த ஒரு விஷயம் குறித்து விசாரணை முன்னெடுக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் ஐரோப்பா நாட்டை நோக்கி பயணிக்க இருந்த ஒரு சந்தர்ப்பத்துல தான் kehelbaddara பத்மையுடைய வாக்குமூலத்தின் மூலம் அதிரடியாக எஸ்பி ஒலுகல அவங்க செயல்பட்டதுனால இந்த கைது துரித கதியில நடந்திருக்கின்றது. எனவே அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை கூறிக்கொள்றதோட இவங்களோட அதிரடியான பயணங்கள், கைதுகள், பணிகள் தொடரட்டும் என்ற ஒரு வாழ்த்தையும் தெரிவிச்சு கொண்டு kehelbaddara Padme போலீசாருக்கு வந்து தங்க முட்டை இடுற ஒரு வாத்துன்னு தான் சொல்லணும். அவர் பல்வேறு விஷயங்களை சொன்னதுனால இந்த விஷயங்கள் வந்து வெளியே வந்திருக்குது. எனவே இஷாரா செவ்வந்திய விசாரணை செய்கிற நேரத்துல தெரிய வரும் இதுக்கு பின்னால யார் யார் சம்பந்தப்பட்டாங்க, உண்மையை சம்பத் மனம்பேரி சம்பந்தப்பட்டாரா இல்லையான பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம இருக்கும். நேற்றைய தினம் போலீஸ் ஊடக பேச்சாளர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 18 பேருக்கு ரெட் நோட்டீஸ் அடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவங்கள நாட்டுக்கு கொண்டு வந்து முறையான விசாரணை நடத்தப்படும் என்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ஷ அவங்க வந்து பேச மாட்டாரு, அவர் ஒரு செயல் வீரன் தான் சொல்றாங்க.
இவர் இப்ப புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கதிர்காம வீடு தனக்கு சொந்தம் இல்ல, ஜி ராஜபக்ஷ என்றது பேர்ல தெளிவாக இல்லை, அது மட்டும் இல்ல இதுல நான் கைச்சாத்துடல, எனது கைச்சாத்து அது இல்லை அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இப்போது அவர பேர்ல தண்ணி பில் இருந்திருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இவங்களுடைய பக்கா பிளேன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்தம் இல்லாம சொத்துக்களை கையகப்படுத்துறது, கேட்டு பிடிச்சா எங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது. பெசில் ராஜபக்ச அப்படித்தான் மல்மான வீட்டை சொன்னாரு. சாட்சிகள் எல்லாம் சொல்லுது என்னன்னா, பெசில் ராஜபக்சோட மனைவி வந்தாங்க, வீடு கட்டினாங்கன்னு. ஆனா பெசில் ராஜபக்சோடைய லோயர் என்ன சொன்னார்னா, இதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அந்த வீட்டை விவசாய அமைச்சுக்கு அரசு கையகப்படுத்திச்சு. அப்படித்தான் இந்த ஒரு விஷயமும் நடந்து முடிஞ்சிருக்குது. எனவே ஜி ராஜபக்ச என்ற பேர் எழுதுறதுக்கும் அதுபோல ஒரு கைச்சாத்து இடுவதற்கும் இராணுவ வீரர்களை வச்சு வீடு கட்டுவதற்கும் இராணுவ பொருட்களை வச்சு வீடு கட்டுவதற்கும் உங்களை தவிர அல்லது உங்கள் குடும்பத்தை தவிர வேற யாருக்கு தான் தைரியம் பிறக்கும்? அதுக்கும் 2010க்கு முதல் நீங்கள் எப்படிப்பட்டவங்க, உங்களோட பேரில் யாராவது ஃப்ராட் வேலை செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் ராஜபக்சர்கள் புலம்புற இடத்துல இப்போது விஷயம் நடந்திருக்கு. முந்தி கேள்வி கேட்டவங்களாம் எமலோகத்துக்கு அனுப்பிடுவாங்க, அதை பத்தி எழுதுற ஊடகவியலாளர்கள் எல்லாம் எமலோகத்துக்கு அனுப்பிடுவாங்க. இப்ப கண்டுபிடிச்சோன்னே சொத்தும் கிடையாது பத்தும் கிடையாது, இது எங்கிட்ட இல்லைன்னு சொல்லி ஒதுங்குகின்ற ஒரு சூழல் உருவானது என்பது மக்கள் ஆணைக்கு கிடைச்ச அங்கீகாரம். எனவே ஊழலற்ற, போதையற்ற, ஆயுதமற்ற ஒரு நாடு உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.